அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியாபாரத்தில் பரக்கத் மற்றும் லாபம் பெற ஓதும் 3 துஆக்களையும், மாதவிடாய் நேரத்தில் வலி ஏற்பட்டால் ஓதும் துஆக்கள் மற்றும் வயிற்று வலி ஏற்படும் போதும் ஓதும் துஆ, மேலும் பெற்றோருக்காக ஓதும் துஆ. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை முடிந்த பிறகு அல்லாஹ்விடம் இந்த துஆவை ஓதி துஆ கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ரிஸ்கன் தொய்யிபா வ இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலா. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடத்தில் நல்ல ரிஸ்க் கேட்கிறேன். ரிஸ்க் என்றால் நல்ல வசதி வாழ்வு என்று அர்த்தம். அதாவது காசு பணம், வியாபாரத்தில் லாபம் போன்றவற்றை கேட்கிறேன். இன்னும் பிரயோஜனமான கல்வியை கேட்கிறேன். ஆதாரம் முஸ்னத் மற்றும் இப்னு மாஜா. அடுத்த துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இதன் பொருள், யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் கருணையை கேட்கிறேன், ஏனென்றால் உன்னை தவிர வேறு யாருக்கும் உதவ சக்தி இல்லை. அடுத்த துவா ரொம்ப சக்தி வாய்ந்த துவா. இந்த துவாவை ஃபஜ்ருக்கு பின் 7 முறை, மகரிபுக்கு பின் 7 முறை ஓத வேண்டும். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். இதன் பொருள், அல்லாஹ்வே எனக்கு நீ போதுமானவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. நான் அவன் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன், அவன்தான் கம்பீரமான அதிபதி. அத்தியாயம் 9 வசனம் 129. மாதவிடாய் வலி மற்றும் உடம்புல எங்கே வலி ஏற்பட்டாலும் அல்லது வயிற்று வலி ஏற்பட்டாலும் இந்த துவாவை ஓதலாம். அல்லாஹும்ம அத்ஹிபில் ஃபஹல ரப்பன் நாசி இஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷிஃபாஹ இல்லா ஷிஃபா உகே ஷிஃபாஹ லா யுகாதிரு சகுமா. இதன் பொருள், அல்லாஹ்வே மனித குலத்தின் இறைவனே, வலியை நீக்கி குணப்படுத்து, ஏனென்றால் நீயே குணப்படுத்துபவன். ஆதாரம் புகாரி 2191. பெற்றோர்க்கான துஆ. ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். இதன் பொருள், எங்கள் இறைவனே, தீர்ப்பு வரும் நாளில் என் பெற்றோர்களையும் நம்பிக்கை கொண்டவர்களையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக. ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 14 வசனம் 41. வறுமையை நீக்கும் சூரா அல் வாக்கியா.
எவர் ஒருவர் ஒவ்வொரு இரவிலும் சூரா அல் வாக்கியாவை ஓதுகிறாரோ அவருக்கு வறுமை எனும் கஷ்டம் ஏற்படாது. பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற சபர் செய்யணும். சபர் என்றால் ரொம்ப பொறுமையை கடைப்பிடிக்கணும். நம்மளுடைய வெற்றிக்கான 5 படிகள் எதுன்னு பார்த்தா நம்மளுடைய தொழுகை மட்டும்தான். இந்த தொழுகையை விடாமல் கண்டிப்பாக எல்லாரும் தொழுதாகணும். அதே போல் தர்மம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். உங்ககிட்ட எது இருக்கோ அதை கொண்டு தர்மம் செய்யுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தர்மம் செய்கிறதுக்கு பெரிய பணக்காரங்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட நம்மளோட நபி சொன்ன மாதிரி ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுத்தாவது நீங்கள் தர்மம் செஞ்சு அதுக்கான நன்மையை ஏற்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. அல்லாஹ்கிட்ட தினந்தோறும் துஆ கேளுங்க. யா அல்லாஹ், இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களையும் எங்களையும் திடீர் மரணத்தை விட்டு பாதுகாப்பாயாகன்னு அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க. ஆடம்பரத்திற்காக வசதியை தேடாமல் யாரிடத்திலும் கையேந்த கூடாதுன்னு அல்லாஹ்கிட்ட வசதியை கேளுங்க.